மக்களே, இன்னைக்கு வந்து சங்கரா மீன் குழம்பு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு மசாலாக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து ஒரு தனியா வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, பத்து மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். நான் ரொம்ப விதையோடு போட மாட்டேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு நாலு பல் பூண்டு. இப்போ இது இங்கே வந்து கொஞ்சம் தேங்காய் வச்சுருக்கேன். அப்புறம் த தக்காளி இதில் ஒரு பாதி தக்காளி வதக்கி அரைக்கிறக்கு போட்டுருவேன். இது வந்து தாளிக்கிறக்கு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் தாளிக்கிறக்கும் ஆட் பண்ணுவேன், மசாலாவுக்கு அரைக்கிறக்கும் ஆட் பண்ணுவேன். இது தாளிக்கிறக்கு பூண்டு, அப்புறம் குழம்புக்கு வந்து மாங்காய் லாஸ்ட்டில் போடுவேன், அதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றுறேன். இது வந்து மசாலாக்கு இந்தளவு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது காஞ்சான இந்த தனியா, சோம்பு, சீரகம் சொன்னேன் இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அது ரொம்ப கருகாத மாதிரி அப்படி போட்டுக்கணும். எண்ணெயும் ரொம்ப காய விட்டுறாதீங்க. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக அப்படியே போடணும். கருவேப்பிலை, இந்த வரமிளகா, இந்த பூண்டு எல்லாம் போட்டு ஒரு கிளறு கிளறிக்கோங்க. ஒரு ஒரு கிலோ சங்கரா மீன் அளவுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன் குழம்புக்கு. இது ஒரு ஆறு பேர் தாராளமாக சாப்பிடலாம், அந்தளவு அளவு இது. சொன்னேன் இல்லையா, வெங்காயம் பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கட் பண்ணது. இந்த மசாலா எதுவுமே ரொம்ப வதங்க வேண்டாம். தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணியிருந்தேன். அதில் ஒன்று வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு போட்டிருக்கு. இதே அளவு எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சங்கரா மீனோட ஒரு நாலு மத்தி மீனும் வாங்கிட்டு வந்துட்டார் வீட்டுக்காரரு. பூனைக்கு வாங்கினாரு, அதோட சேர்த்து நாலு மீன் அதுவும் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டங்காட்டி அதோடையே போட்டுருவேன். சங்கரா மீனுன்னு சொல்லிட்டு இதையும் சேர்த்து போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க, நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் இதில் கல்லுப்பு சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும் மசாலாவுக்கு.
மசாலா பார்த்தீங்களா, இந்த அளவு வதங்கினா போதும். மசாலாவுக்கு ரொம்ப வதக்க வேண்டாம். தாளிக்கிறதுக்கு தான் வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். தேங்காய் ஒரு ரெண்டு கீத்து தேங்காய் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் கட் பண்ணி. இது வதங்கினோன்னே கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இந்த அளவு வதங்கினா போதும். குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்பேன் நான் எப்பயுமே வீட்டில். அதில் வந்து இந்த ஃப்ளேமு சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ரெண்டு ஸ்பூனே போடுங்க, நல்லாயிருக்கும். வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் போடலாம், இல்லாட்டி வேண்டாம். ஒரு பேச்சுலர்ஸ் எல்லாம் சமைக்கிறப்போ குழம்பு மிளகாத்தூளெல்லாம் இல்லாட்டினாலும் இந்த மாதிரி அரைச்சி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதோடையே கொஞ்சம் மிளகாத்தூளும் போடுறேன். ஸ்டவ்வு நல்லா ஸ்லோ பண்ணிடுங்க ஃபுல்லாக. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். குழம்பு கரைச்சி தாளிச்சிட்டு பத்தலைன்னா கூட மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும், அப்போ தான் மிக்சியில் போடணும். சூடோட மிக்சியில் போடக்கூடாது. இது ஆறட்டும், அதுக்குள்ளே குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். நான் வந்து மண் சட்டியிலேயே வச்சுருவேன் எப்பயுமே மட்டன் குழம்பு. மற்ற மேக்ஸிமம் மண் சட்டியிலேயே வச்சுருவேன். இது ஆறுக்கு வச்சுட்டு வரேன். தாளிக்கலாம். இப்போ தாளிச்சுட்டு மண் சட்டி தான் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. மண் சட்டியில் ஈஸி தான் சமைக்கிறது. நல்லெண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க ஒரு கிலோ மீனுக்கு. நான் ஒரு கண் அளவுலையே வந்து மெஷர் பண்ணிக்குவேன். நல்லெண்ணெய் கூட ஒரு ரெண்டு ஸ்பூனு கடலெண்ணெய். இந்த மாதிரி தாளிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் பாருங்கள் எந்த அளவுன்ட்டுன்னு. ரொம்ப வெந்தயம் போட்டாலும் கசப்பு வந்துடும். சோம்பு கொஞ்சம் போடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு சிலர் கடுகு வெந்தயம் மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் சோம்பு அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு.
கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், அது பொரியட்டும். எப்பயும் தாளிக்கிறப்ப கடுகு போட்டிங்கன்னா அதை நல்லா பொரிய விடுங்க. ஏன்னா இல்லாட்டி ஒரு கசப்புத்தன்மை வரும். தாளிக்கிறதுக்கு ஒரு நாலு வெங்காயம் கிள்ளி, இது மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். இந்த அளவு போட்டால் போதும். மிளகாய் ரொம்ப காரமாகவும், ஏன்னா கொஞ்சம் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ரொம்ப காரம் சேர்த்த வேண்டாம். அதே மாதிரி கடுகு பொரியறப்ப கருகவும் விட்டுறக்கூடாது. அந்த பொரியற ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லு அப்புறம் அந்த சவுண்டு இதெல்லாம் வரும், அதை கவனிச்சுக்கோங்க. இந்த சமையல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது சொல்ல வேண்டியதில்லை, பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன். சமையல் செய்ய பழகிட்டோம்னா நம்மளே நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். பார்த்தீங்களா சவுண்டு கேட்குதா? இந்த சவுண்டு வரணும், பொரியற சவுண்டு வரணும். இப்போதான் வருது சவுண்டு. இந்த தாளிப்பில் தான் வந்து குழம்பு டேஸ்ட்டு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் தாளிப்பு கரெக்டாக கொடுங்க. சமையலுக்குன்னு ஒரு டைம் எடுத்துக்கோங்க. அவசர அவசரமாக சமைச்சா டென்ஷன் ஆகும். மற்ற விஷயத்துக்கெல்லாம் டைம் இது ஸ்பெண்ட் பண்ணுறோம். இது வந்து நம்மளோட உடம்புக்குள்ளே போகிறது. அது நல்ல நல்ல விஷயம் ஆட் பண்ணுறப்ப அது கொஞ்சம் டைம் எடுக்கும். சோம்பு வெந்தயம் போட்டோன்னா உடனே வந்து கருவேப்பிலை, இந்த வரமிளகா, அடுத்தது பூண்டு எல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சோன்னே வெங்காயம் போடணும். இந்த மாதிரி சமைச்சிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம மசாலாக்கு எடுக்கிறப்ப வெங்காயம் ரொம்ப வதங்க விடலை இல்லையா, ஆனால் தாளிக்கிறப்ப நல்லா வதங்க விடணும். இதே வந்து நம்ம சாம்பாருக்கெல்லாம் செய்கிறப்ப வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது. ஏன்னா இந்த காரக்குழம்பு, மீன் குழம்பு இதுக்கெல்லாம் வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லைட் ப்ரௌனிஷாக வரணும். அதே மாதிரி மீன் குழம்புக்கு மீன் வந்து நல்லா கழுவிடுங்க சுத்தமாக.
மீன் குழம்புக்கு பார்த்தா மீன் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக கழுவுறோமோ நல்லா இந்த கல்லுப்பு இருக்கு இல்லையா, லோக்கல் உப்பு, அதுவும் கொஞ்சம் வீட்டில் அரைச்ச மஞ்சள் பவுட்ரு அதுவும் போட்டு நல்லா கழுவிடுங்க. குறைஞ்சது வந்து மீன் வந்து ஒரு ஆறு ஏழு தடவையாவது கழுவிடணும். ஒரு அஞ்சு தடவை டேப் தண்ணியில் கழுவிடுங்க. ஒரு டூ டைம்ஸ் வந்து நம்ம இந்த குழா தண்ணி இருக்கு இல்லையா, குடிக்கிற தண்ணி, அதில் கழுவிடுங்க. தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா வதங்கணும். இந்த பூண்டு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கினா தான் நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து மசாலா அரைச்சிக்கலாம், ஆறி இருக்கும். இது கொஞ்சம் வதங்கட்டும். இது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்த அளவு நம்மளுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். மக்களே, மசாலா அரைச்சாச்சு. மசாலா வந்து எப்பயும் இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இதோ இந்த மாதிரி அரைங்க, கொஞ்சம் லைட்டாக திப்பி திப்பியாக அரைக்கணும். அப்புறம் இப்போ புளியை ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. இந்த தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். தக்காளி வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கணும். இப்போ புளி ஊற்றிடலாம். புளி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். நான் இந்த சொல்கிற மாதிரி இப்படி வைங்க, நல்லா இருக்கும். எங்கள் அம்மா வந்து நேட்டிவ் காரைக்குடி, அவங்க சமையல் நல்லா தூள் கிளப்புவாங்க. அந்தளவு வரலைன்னாலும் அவங்கள பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டது. நான் சொல்கிற அளவு போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த புளி ஊற்றுனதுக்கப்புறம் அது நல்லா ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்கட்டும். அப்புறம் மசாலா ஊற்றலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிடலாம். மிக்சி ஜார்லேருந்து மசாலாவை இந்த பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். இதை அப்படியே தாளிச்சதில் ஊற்றிடலாம். இது வந்து ஒரு கிலோ மீனுக்கு அளவு.
மசாலா ஊற்றினோடனே வந்து ஒரு ரெண்டு துண்டு ரெண்டு மூணு பீஸு மாங்காய் போட்டு இதோடையே கொதிக்க விடலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஒரு நான் பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதில் ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் இப்போ போட்டிருக்கிறேன். இதில் வந்து நல்லா ஒரு கொதி வந்தோடனே உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு குடிச்சு பார்த்துக்கலாம். நான் இப்போயே ஏதாவது பத்தலைன்னா ஆட் பண்ணுவேன். மீன் குழம்புக்கு வந்து நல்லா உப்பு காரம் தூக்கலாக இருக்கணும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கல்லுப்பு தான் நான் போடுவேன். லோக்கல் கல்லுப்பு வாங்கி வச்சுக்கோங்க, நல்லது அதுதான். வெயில் காலங்கிறங்காட்டி நான் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். நான் மீன் போடுறதுக்கு முன்னாடி உப்பெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக தெரியணும். அப்போ தான் வந்து மீன் போட்டோன்னே கரெக்டாகிடும். இது நல்லா குழம்பு நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி கொதிக்கணும். ஒவ்வொருத்தவங்க அந்த வீட்டு மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதே போட்டு வச்சுருவாங்க, அது ஒரு டேஸ்ட்டு. இது வந்து செட்டிநாடு சைடெல்லாம் கொஞ்சம் இது மாதிரி பண்ணுவாங்க, அரைச்சி ஊற்றி குழம்பு வைப்பாங்க. இது ஒரு டேஸ்ட்டு. இப்படி செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. குழம்பு நல்லா மூடி வச்சு கொதிக்கட்டும். டென் மினிட்ஸு நல்லா அந்த பச்சை வாசம் போய் கொதித்து லைட்டாக எண்ணெய் கசிஞ்சு வரணும். அப்போ தான் மீன் போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மீன் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸு கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா மீன் வந்து சீக்கிரம் வெந்துடும். மீன், முட்டை, சிக்கன் எல்லாம் சீக்கிரம் வெந்துடும். மட்டன் தான் கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, நல்லா வந்து கொதிச்சு எண்ணெய் கசிஞ்சு வந்துருக்கு பாருங்க அந்த சைடு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் மீன் போடணும்.
மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் சூப்பராக மீன் குழம்பாயிடும். மீன் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போடுங்க, நல்லாயிருக்கும். மீன் போட்டதுக்கப்புறம் நான் மாங்காய் இருக்குது, அதனால் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன்னு. மண் சட்டி யூஸ் பண்ணுறங்காட்டி இந்த மரக்கரண்டி இது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீன் வந்து மீன் குழம்புக்கு எப்பயும் மீன் போட்ட உடனே கலக்கி விடணும். அதுக்கப்புறம் அதை பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா மீன் வந்து ரொம்ப வெந்துருச்சுன்னா உடையறக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படியே பிஞ்சு பிஞ்சு வந்துடும். அதனால் மீன் ஃபஸ்ட்டு போட்ட உடனே நல்லா இப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. நல்லா எல்லா சைடும் அந்த கிரேவி நல்லா மீன் மேலே அப்ளை ஆகிற மாதிரி. இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இந்த ஃப்ளேம் பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். மண் சட்டிங்கிறங்காட்டி நம்ம ஆஃப் பண்ணோன்னு கூட லைட்டாக கொதி இருக்கும், கொதிச்சுட்டு தான் இருக்கும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லைட்டாக அந்த கொதி வருது இல்லையா, இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். மீன் போட்டு இப்படி கொதி வந்தோடனே பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். உடனே நல்லா கலக்கி விட வேண்டாம். இது லைட்டாக மட்டும் பாருங்க, ரொம்ப கலக்கிட்டால் மீன் உடஞ்சிரும். இது இந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸு சிக்ஸ் மினிட்ஸ் போதும். இதே மாதிரி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எது ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you friends.